ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கத்திரிக்காயில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக இந்த கத்திரிக்காய் வந்து செய்ய செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே, அதாவது த்ரீ ஹண்ட்ரடு கிராம் வந்து கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெய் கத்திரிக்காய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு காரம் நல்லாவும் பிடிக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பூச்சி எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இதேமாரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கத்திரிக்காயெலாம் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து நான் புளி ஊற வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான சாமான்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு ஸ்பூன் தனியா, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு நாலஞ்சு மிளகா. இது நம்ம என்ன மிளகா பொடியும் சாம்பார் மிளகா பொடியும் சேர்க்க போகிறதுனால இந்த அளவு போதுமானது. அதுக்கப்புறமா ஆனியன் வந்து பெரிய வெங்காயம் அப்படின்னாக்கா ஒரு மூணு வெங்காயம், நம்ம சொல்கிறது வந்து ஃபைவ் மெம்பர்ஸ் வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு மூணு வெங்காயம், சின்ன வெங்காயம்னா ஒரு கால் கிலோ வெங்காயம், ஒரு மூன்று தக்காளி, இது மட்டும் நம்ம எடுத்து நறுக்கி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அடுப்பில் கடாய் வச்சு கடாய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம வந்து வறுக்கிற அந்த இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் நாலு படை வைக்க போகிறது அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் விடாமல் ராவாக வறுத்து எடுத்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்குவோம். இதை நல்லா பொடி பண்ணிவிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறமா கத்திரிக்காவை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வதக்கி எடுத்துகிட்டு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா வறுத்தோன்னே பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வறுத்து எடுத்த அதே வாணலியில் கொஞ்சமாக நம்ம இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் இது வந்து குழம்புல வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்பாஞ்சியாக ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து சைடிஷ் எதுவுமே வைக்கிறது கிடையாது. இதையே தொட்டுன்னு நம்ம சாப்பிட்றலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு சின்ன டிப்ஸ் இது. கத்திரிக்காய் நீங்கள் வதக்கச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து கத்திரிக்காய் வந்து கலர் வந்து அப்படியே தக்க வச்சுக்கோங்க, கொஞ்சம் மாதிரி சில்கியாக காட்டும். அதனால் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மூடி வச்சிங்க அப்படின்னா அது வந்து நல்லா உஜாலா வந்து சூப்பராக வந்துடும். உஜாலான்னு சொல்லுவாள்ல இந்த கத்திரிக்காய், அதனால அப்படி சொன்னேன். நீங்கள் நல்லா வந்து இதே மாதிரி வதக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடியை வச்சு நீங்கள் அப்படியே ஆஃப் மூடெல்லாம் மூடி வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த காம்பை நீக்கிட்டு இதை வந்து பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் இருந்தது, அதையும் போட்டிருக்கேன். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமும் ஒரு கொஞ்சம் மீடியம் சைஸாக இருந்தது, அதில் ஒரு ரெண்டு வெங்காயமும் இதே மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்க வேணாம், நம்ம வந்து சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியும் வந்து இந்த மேலே இருக்கிற அந்த கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து சாப்பரில் கட் பண்ணி போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நான் எப்பவும் வழக்கமாக அரைக்கிறேன், வழக்கமாக இதுமாரி வதக்கிட்டு அரைக்கிறது வழக்கம். இந்த வாட்டி வந்து வதக்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து எப்போவுமே வத்தக்குழம்பு பண்ணுறேன் அப்படின்னா பூண்டு ஒன்று சேர்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா சாப் பண்ணி நம்ம எடுத்துட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் நாலு தக்காளி வந்து இந்த காம்பெல்லாம் அந்த கருப்பெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து இது மாதிரி சாப்பரில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கத்திரிக்காவை இன்னொரு தடவை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுருங்கி இருக்கு பாருங்க. இது போதுமான ஒரு இதுதான், வதங்கல் தான் இது. இது போதும். அப்புறம் குழம்புல வேற கொதிக்கணும், அதனால் இது போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கத்திரிக்காவை மாற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வானொலியை வந்து நம்ம சூடு பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் விடுறேன். நீங்கள் வந்து நார்மலாக ச உங் யூஸ் பண்ணுற ஆயில் கூட கடலை எண்ணெய் கூட விட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து கடுகு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கடுகு வெடித்தோன்னா நம்ம வந்து வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவக்கட்டும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து. இதெல்லாம் நல்லா செவந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற அந்த வெங்காயத்தை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அது கூட நான் வந்து ரெண்டு பல்லு பூண்டும் சேர்த்துருக்கேன். இதை இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு குட்டி மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினோன்னே நீங்கள் வந்து உப்பை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம வந்து இப்போ சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டையும் நல்லா வதக்கிடுங்க. இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து குழம்புக்கு போடுற மிளகா பொடி இருக்குல்ல, அதை சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். ஃபஸ்ட்டு இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மிச்சம் இது பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்துட்டோம் ஆல்ரெடி. இப்போது நம்ம குழம்புக்கு அரைச்ச மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் இந்த குழிக்கரண்டி ரொம்ப ஸ்மாலாக இருக்குது, ஒரு ஸ்பூன் அளவு தான் இருக்கும். இந்த குழிக்கரண்டியால் நான் வந்து ரெண்டு கரண்டி சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வந்து அரைச்சி விடுறதுக்கு வேறு மிளகா வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் அந்த காரம் போதுமானதாக இருக்கும். நல்லா இதையும் வதக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர் விட்டு நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி நம்ம கரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணி வைங்க. நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா இதுமாரி கொதிக்க விட்டுட்டோம். இப்போ உங்களுக்கு ஆப்ஷனல் தான், கொஞ்சமாக நீங்கள் சர்க்கரை போடணும் அப்படின்னா வெள்ளை சர்க்கரை கொஞ்சமாக போடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம வீட்டில் போடுற வழக்கம் இருக்குது, அதனால் நான் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இதுவாக இருக்குது. தலை தலைன்னு இருக்கும்போது நீங்கள் இந்த கத்திரிக்காவை இதோட சேர்த்துடணும். அப்போ தான் அந்த உப்பு காரம் எல்லாம் இதோட பிடிச்சிட்டு ஒரு நல்ல கிரேவியாக குழம்பு பதத்துக்கு கிடைக்கும். நம்ம அதுக்குள்ளேயும் புளியை வந்து கரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம புளியை வந்து இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் இன்னும் கூட கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக கூட கரைச்சிக்கலாம். இது இப்போ நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போ புளி தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா திக்காக தான் இருக்குது. இது நல்லா கொதித்து வற்றி வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்தோம்ல அந்த ஸ்பூனை, அதாலே இப்போ ரெண்டு ஸ்பூன் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப காரம் இருக்காது, ஆனால் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி போடுறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பொடி போடுங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து வற்றி வரும்போது குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து குழம்பு ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருந்துச்சு, நல்லா திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இன்னுமே திக்காயிடும். இப்போ நம்ம கருவேப்பிலை இலைகளை வந்து மேலே தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான சுவையான ஒரு கத்திரிக்காய் குழம்பு, கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இது தோசை கூட ரொம்ப ஆப்டாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஏன் நீங்கள் சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், பிரியாணிக்கு கூட இதை நீங்கள் தொட்டுக்கலாம். பிரியாணிக்கு தொட்டுக்கணும் அப்படிங்க இது போது கொஞ்சமாக நீங்கள் வந்து எள்ளும் கொஞ்சமாக நிலக்கடலையும் பொரித்து வறுத்து இதோட பொடி பண்ணி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இதை கண்டிப்பாக பார்த்து ஹாப்பி ஆகிடுவாங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்களுக்கு இதே மாதிரி வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.